நம்முடைய ஆண்டவர் நல்லவர். ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறார். அவருடைய வார்த்தையெல்லாம் ஜீவனாக இருக்கிறது. அவருடைய வார்த்தை என்ன காரியத்திற்காக அனுப்பப்பட்டதோ அந்த காரியத்தை கண்டிப்பாக செய்து முடிக்கும். மனிதன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அதனால் ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம முழு நிச்சயமாய் நம்பி அதற்காக வெயிட் பண்ணி அதற்காக நம்ம அறிக்கை செய்யும்போது அந்த வார்த்தைகள் நம் தலையின் மேலே வந்து அமரும். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நமக்காகவும் நம்முடைய சந்ததிக்காகவும் ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். ஆமென். மனிதனுடைய வார்த்தைகள் மாறலாம், ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை ஒரு நாள் என்ன பண்ணாதுன்னா மாறவே மாறாது. வானம் மாறலாம், பூமி மாறலாம், ஆனால் கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாள் என்ன பண்ணாதுன்னா மாறாது. அதனாலே இந்த 21 நாட்களும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை எல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா முற்றிலுமாய் நம்பணும். அப்படி ஆபிரகாம் தனக்கு எல்லாம் அற்றுப்போன போதிலும் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை அவன் நம்பினான். வேதம் சொல்லுது அது அப்படியே அவனுக்கு நடந்தது. அப்போ அதனால் அந்த வாக்குத்தத்தத்தை நம்ம விசுவாசிக்கும் போது ஆண்டவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். நம்முடைய வேதத்தை திறந்து 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரத்திலே 7வது வசனத்தை வாசிக்க போகிறோம். எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசிக்க போகிறோம். 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரத்திலே 14ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து 558வது பக்கத்தில் இருக்கிறது. அவன் யூதாவை நோக்கி, தேசம் நமக்கு முன்பாக அமர்ந்திருக்கையில் நாம் இந்த பட்டணங்களை கட்டி அவைகளுக்கு அலங்கங்கள், கோபுரங்கள், வாசல்கள் உண்டு பண்ணி தாழ்பாள்களை போட்டு பலப்படுத்துவோமாக. நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தேடினோம். தேடின போது சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார் என்றான். அப்படியே கட்டினார்கள், அவர்களுக்கு காரியம் வாய்த்தது. இன்னொரு விசை கூட எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். அவன் யூதாவை நோக்கி, தேசம் நமக்கு முன்பாக அமர்ந்திருக்கையில் நாம் இந்த பட்டணங்களை கட்டி அவைகளுக்கு வாசல்கள் உண்டு பண்ணி தாழ்பாள்களை போட்டு பலப்படுத்துவோமாக. நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தேடினோம். தேடின போது சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார் என்றார். அப்படியே கட்டினார்கள், அவர்களுக்கு காரியம் வாய்த்தது. ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தேடின போது சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். இந்த நாளிலே நான் வாக்குத்தத்தத்திற்காக ஆண்டவருடைய சமூகத்திலே இருந்தபோது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே வைத்த ஒரு நல்ல வார்த்தை, நமக்கு சுற்றிலும் இளைப்பாறுதலை கட்டளையிடுகிற ஒரு நல்ல தேவன். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இளைப்பாறுதல் அற்றிருந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிக்கடி இளைப்பாறுதல் அற்றிருந்தார்கள். அவர்களுக்கு எதிலையுமே இளைப்பாறுதல் இல்லை. சுற்றிலும் நெருக்கம் அதிகமாக இருந்தது. ஆனால் வேதம் சொல்கிறது, அவர்கள் ஆண்டவரை தேடின போது என்னுடைய ஆண்டவர் அவர்களுக்கு என்ன கட்டளையிட்டார் என்றால், சுற்றிலும் தேவன் இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். இன்றைக்கு இந்த காலை வேளை ஆராதனையிலே ஒருவேளை இந்த ஜெபத்திலே இருக்கிறவர்கள் இளைப்பாறுதல் இல்லாமல் இருக்கலாம். எனக்கு ஒரு இளைப்பாறுதலே இல்லை, எனக்கு ஒரு சமாதானமே இல்லை, நான் ரொம்ப அங்கலாய்ப்பாய் மனதுக்குள்ளே வேதனையோடு இருக்கிறேன், எனக்கு ஒரு இளைப்பாறுதல் வராதா, எனக்கு ஒரு சமாதானம் வராதா? ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு நமக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை சுற்றிலும் இளைப்பாற பண்ணுவேன். உங்களை சுற்றி கர்த்தர் வெகு சீக்கிரத்திலே ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நம்புகிறவர்கள் கைகளை மேல உயர்த்தி சத்தமாய் ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். நீங்கள் வேதத்திலே 1 ராஜாக்களின் புஸ்தகத்தை வாசிப்பீர்களே ஆனால் அங்கே சாலோமனை குறித்து வேதம் சொல்லுகிறது. சாலோமனுடைய 40 வருஷத்திலே வேதம் சொல்லுகிறது, அந்த ஆண்டுகளிலே ஆண்டவர் அவனுக்கு சுற்றிலும் இளைப்பாறுதலை கொடுத்தார். அவனுக்கு எதிராளிகள் அங்கே வரவில்லை, அவனோடு போர் செய்கிறவர்கள் அங்கே இல்லை, அவனுடைய ராஜ்ய பாரத்திற்காக அடி போடுகிறவர்கள் அந்த இடத்துல இல்லை, இவனுடைய ஆசீர்வாதங்களை பிடுங்கிறவர்கள் இல்லை. வேதம் நமக்கு சொல்லுகிறது, சாலோமன் ராஜ்யபாரம் பண்ண அந்த நாட்களிலே சுற்றிலும் இருக்கிற எல்லாருடைய கண்களிலேயும் ஆண்டவன் அவனுக்கு ஒரு பெரிய இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். நான் நம்புகிறேன், உங்களுடைய வாழ்க்கை ஒருவேளை தத்தளித்து கொண்டிருக்கலாம். மகனை நினைக்கும் போது உங்களுடைய மனதிலே இளைப்பாறுதல் இல்லை. கடன் பிரச்சனையை நினைக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையிலே இளைப்பாறுதலே இல்லை. நான் நிம்மதியாய் தூங்கி பல நாட்கள் ஆகிறது, பல வருஷங்கள் ஆகிறது, என்னுடைய ஆத்துமா இளைப்பாறுதல் இல்லாமல் இருக்கிறது. எனக்கு எல்லாமே இருக்கு பாஸ்டர், எனக்கு சொத்து இருக்கு, எனக்கு கார் இருக்கு, எனக்கு இடம் இருக்குது, எல்லாம் இருந்தும் என்னுடைய இருதயத்தில் என்னமோ தெரியல, ஒரு இளைப்பாறுதல் இல்லை, சஞ்சலமாய் இருக்கிறது. ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், இல்லை, அந்த சஞ்சலத்தை கர்த்தர் மாற்றி போட்டு எப்படி சாலோமனுடைய நாட்களிலே கர்த்தர் ஒரு இளைப்பாறுதலை கொடுத்தாரோ அந்த இளைப்பாறுதலை இன்றைக்கு கர்த்தர் இந்த ஜெபத்திலே வேதனையோடு இருக்கிற நமக்கு கர்த்தர் தரப்போகிறார். வெகு சீக்கிரத்திலே உன்னுடைய மனம் ஒரு இளைப்பாறுதலை சந்திக்க போகிறது. உன்னுடைய மனதிலே இருக்கிற அந்த கஷ்டத்தை மாற்றி கர்த்தர் ஒரு இளைப்பாறுதலுக்குள்ளே பிரவேசிக்க பண்ண போகிறார்.
ஆமேன் சொல்லுங்கள். நான் நம்புறேன், இளைப்பாறுதலுக்குள்ளாக நம்மை கர்த்தர் கொண்டு போகாமல் இந்த உலகத்தை விட்டு நம்மை எடுத்து போட மாட்டார். சிலர் அப்படிதான் நினைக்கிறாங்க, நான் இந்த இளைப்பாறுதல் இல்லாமலே போய் சேர்ந்துருவேனோ, இளைப்பாறுதல் இல்லாமலே, சின்ன வயசுலேருந்தே எனக்கு இளைப்பாறுதல் இல்லை, ஒரு நிம்மதி கூட என் வாழ்க்கையில இல்லை, எங்கு பார்த்தாலும் ஒரே கஷ்டம், எங்கு பார்த்தாலும் ஒரே சஞ்சலம். இல்லை, நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகள் அப்படி நினைக்காதீங்க. நம்முடைய ஆண்டவர் நினைச்சாருன்னா உங்களை வெகு சீக்கிரத்துல என்ன பண்ணுவார்னா, எந்த பிரச்சனையும் இல்லாம, சுற்றிலும் எந்த ஆபத்தும் இல்லாம, அங்கே உங்களை எதிர்ப்பார் இல்லாம, உங்களுக்கு விரோதமாய் பேசுகிற ஆட்கள் இல்லாம, உங்க மனசை காயப்படுத்துகிற அந்த ஆட்கள் இல்லாம, கர்த்தர் என்ன பண்ணுவார்னா சுற்றிலும் சுற்றி நமக்கு என்ன பண்ணுவார்னா இளைப்பாறுதல் தருவார். இப்போ சுற்றிலும் உங்களை குத்துகிறவர்கள், இப்போ சுற்றிலும் உங்கள் மேல் பொறாமைப்படுகிறவர்கள், இப்போ சுற்றி இருக்கிற எல்லா ஜனங்களும் உங்க மேல வெறுப்பை கொட்டுறவங்களா ஒருவேளை இருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார், இல்லை, இந்த சூழ்நிலை சீக்கிரமாய் மாறும், இந்த நிலைமை சீக்கிரமாய் மாறும். கர்த்தர் அந்த நிலைமையை மாற்றுவார், கர்த்தர் மாற்றுவார். இன்றைக்கு உங்க வீட்டை நினைக்கும் போது உங்களுக்கு சஞ்சலம் இல்லை, இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகளை நினைக்கும் போது பெரிய சஞ்சலம் இல்லை. ஆனா கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை மகனே, இல்லை மகளே, வெகு சீக்கிரத்துல நான் உன்னை எப்படி வைக்க போறேன் அப்படின்னா, நீ உன்னோடு போராடுகிறவர்களை தேடியும் காணாதிருப்பாய். உனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அங்கே இருக்க மாட்டார்கள். உனக்கு விரோதமாய் பேசுகிற நாவை நான் குற்றப்படுத்துவேன். அன்றைக்கு உங்களுக்கு சமூகமான ஒரு பெரிய இளைப்பாறுதலை தருவார். நம்புறவங்க கையை மேல உயர்த்தி இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. எஸ், ஹல்லேலூயா. இந்த வார்த்தை எனக்குத்தான் என்று சொல்லுங்கள். வெகு சீக்கிரத்தில் நம்முடைய பிள்ளைகளை நினைக்கும் போது ஒரு இளைப்பாறுதல் வரும். உன்னுடைய இருதயம் இளைப்பாறும், உன்னுடைய மனது இளைப்பாறும். நம்முடைய தேவன் நம்முடைய பிள்ளைகளுக்கு இளைப்பாறுதலை கொடுக்கிற நல்ல கர்த்தர் அவர். ஹல்லேலூயா.